Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் ஒன்று நடக்க இருக்கு. அந்த நிகழ்வை நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எவ்வளவு முன்னேற நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செயல்படுத்தி அதை சக்ஸஸும் பண்ண முடியும். ஆல்ரெடி பொருளாதார ரீதியாக நிறைய இழப்பீடுகள் இருக்குது, நிறைய கடன் இருக்குது, கடன் கட்ட முடியல, கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த குறிப்பிட்ட காலகட்டம் 13 நாட்களில் நடக்க இருக்கு. ஸோ அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ இது மட்டும்தான் செய்யுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைக்குது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அற்புதமான ஒரு அந்யோன்யத்தை, ஆழ்ந்த அன்பை, அடிமனசுலேருந்து பாசம் வருது, அடிமனசுலேருந்து வார்த்தை வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அடி மனதை தொடர மாதிரியான பாசத்தை வெளிப்படுத்த வைக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த சூழ்நிலைகள் செய்யுது. இப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்குது, வாராத கடனை வசூல் பண்ணி தருது, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் எது வேணும்னு நினைக்கிறோமோ அதை அத்தனையும் பெற்றுத்தரதுக்கு உண்டான ஒரு சூழலை அமைச்சு கொடுக்குது. இது எல்லாமே உண்டு. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம சொல்கிற வழிபாடை மட்டும் செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டா எல்லாம் நடக்காது. அதுக்குண்டான எஃபோர்ட் போடணும், முயற்சி எடுக்கணும். அதை மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கிங்க. அதையும் சேர்த்து செய்யும்போது அதுக்குண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்குது, உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகுது. இந்த ஒரு 13 நாட்களில் செய்யக்கூடிய விஷயம் என்ன ஏதுங்கிற டீட்டெயிலில் பார்ப்போம். ஏன் இது இப்போ இந்த பதிவில் பார்க்குறோம்னா மே மாதத்துல தான் நிகழ்வு நடக்குது, அதனால் மே மாத பலன்களில் அதை பார்க்குறோம். மேலும் இந்த மே மாதத்தில் வேற என்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு 4 கிரகங்களுடைய இணைவு. ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன், ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல புதன் பகவான் மே மாதம் 6ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதன் பின்பு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயத்தை தான் சொல்லுது. அப்போ புதனனுடைய நகர்வு மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாவதா எல்லாரும் எதிர்பார்த்த குரு பயிற்சி மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகுது. அப்போ ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. ஏதாவது தொந்தரவு தருவாரான்னு கேட்டால் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. பார்க்கக்கூடிய இடங்கள் சுபஸ்தானங்களாக இருக்கிறதுனால தொழிலையும் வருமானத்திலையும் எந்த தங்கு தடையும் இல்லாமல் உங்களை பார்த்துக்கிடுவார். ஸோ அதை பற்றி தனியாக பதிவு கொடுத்துருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அடுத்ததாக அந்த 14ஆம் தேதியே சூரியனுடைய பயிற்சியும் இருக்குது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டமாதிபதி சூரியன் மகர ராசிக்கு எப்பவுமே நல்லது செய்யக்கூடாத கிரகம் அப்படின்னா சூரியன் மட்டும்தான். அவர் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்றாரு. சின்ன சின்ன குறைகள் இருக்குது, அது என்னங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக பாருங்க, ராகு கேது பயிற்சி நடக்குது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 8 ராகு கேதுக்கள் வருது. அதனால பெரிய பாதிப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் பேசாம நான் வடக்கம் வேணும். ஆல்ரெடி சனி நான் 2ஆம் இடத்துலேருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டார், கரெக்டாக இருந்துக்குவீங்க அப்படின்னு நம்புறேன். அடுத்ததா சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் உங்க ராசிக்கு யோகாதிபதி, 5, 1, 5 10க்கு அதிபதி அவர் இல்லையா? அவர் 3ஆம் இடத்துலேருந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் உச்சமாக தான் இருக்கிறாரு. மே மாதம் 31ஆம் தேதி உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுறது ஈவன் அது நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மே மாதம் அப்படிங்கும்போது உழைப்பாளர்களுக்கு உண்டான தினத்தை கொண்டாடக்கூடிய மாதம் மே 1 உழைப்பாளர் தினம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மே மாதம் உங்களுக்கு முதல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு, மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா, முதல்ல மாதச்சம்பளம் அப்படின்னு சொல்லும்போது 6ஆம் இடத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். 6ஆம் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்தார். நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள்ல தான் இருந்தார். அப்போ வேலையில நிறைய குளறுபடிகள் இருக்கும், பிளஸ் மைனஸ் நிறைய இருந்தது. உங்களுடைய தகுதியை குறைச்சு மற்றவங்களுடைய தகுதியை வளர்த்தி கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதாவது உங்க உழைப்பை மற்றவர்களை திருடிட்டாங்க, வேலை என்னமோ செஞ்சது நீங்க தான், அதுக்கான பாராட்டு இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துடுச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல உங்களுக்கு கடந்த காலங்கள் நகர்ந்துட்டு இருந்தது. வேலையில நிறைய மாற்றங்களை சந்திச்சிங்க, வேலை சார்ந்த விஷயங்களை நிறைய பயணங்களை சந்திச்சிங்க. ஒரு கடையில் உட்கார்ந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நிறைய ஏற்ற இறக்கங்களுங்குது. சில நேரங்கள்ல அந்த வேலையே வேணாம்னு சொல்லி போட்டு விட்டுட்டு வெளியே வந்துடலாம், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்துறதுக்கு இருக்கு சான்சஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் வரக்கூடிய மே மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே அந்த 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு பயணிக்கிறதுனால வேலையில இதற்கு முன்பு இருந்து வந்த அழுத்தங்கள் முழுவதுமாக குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் உங்களுடைய சுய திறன் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு தெரியும் வண்ணமாக உங்களுடைய செயல்பாடு இருக்கும். உங்களுடைய திறமையை மிகச் சரியாக பயன்படுத்தி மேலதிகாரிகளை, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களை, மேனேஜராக இருக்கலாம் அல்லது ஜெனரல் மேனேஜராக இருக்கலாம் அல்லது ஓனராக கூட இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்களுக்கு மேலே ஒருத்தர் கண்ட்ரோல் இருக்கிறாங்கன்னா அவங்கள ஆச்சரியப்படும் விதமாக, அவங்களே ஆச்சரியப்படும் விதமாக நீ சில விஷயங்களை செய்ய போறீங்க. சரியா? ஸோ அது அவங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயங்கள் அட்ராக்டிவ் ஆகிட்டு உங்களுக்கு அந்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறதோ, இடமாற்றங்கள் கிடைக்கிறதோ, இல்லை ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறதோ, இல்லை ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சில நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கு மே மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே. இன்னும் அதை செழிப்பாக சொல்ல போனோம்னா மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வேலையில் ஒரு தனித்துவம் உங்ககிட்ட தென்படும். அதாவது உங்களுடைய முயற்சி, அந்த முயற்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அந்த செயலை எப்படி செய்து முடிக்கிறீங்க, அதில் எவ்வளவு நேர்த்தி இருக்குது அப்படிங்கிறதுல உங்களுடைய அனுபவம் தென்படும். ஸோ அதுக்காகவே உங்களுக்கு ப்ரொமோஷனெல்லாம் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது வேலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் 6 நாட்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான். மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து வேலையில் ஒரு தனி அத்தியாயம் உங்களுக்கு துவங்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லிடலாம். வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் சேஃபாக இருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் அந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எதிர்ப்புகள் கொஞ்சம் உருவாகிறத சொல்லுது. அது எப்படின்னா, உங்களை விட நல்ல செல்வாக்கு மிக்க, நல்ல பண வசதி மிக்க, நல்ல அதிகாரம் மிக்க நபர்கள், நல்ல மனிதர்கள், எல்லாத்துக்கும் மற்றவங்க பார்வைக்கு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் எதிரியாக மாறுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அங்கே கொஞ்சம் பெண் பண்ணி போய்க்குங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷ காலம் இப்படி தான் இருக்க போகுது, கொஞ்சம் பெண் பண்ணி போய்க்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. எதிர்ப்புகளை பெருசாக உருவாக்கிக்காதீங்க. மகரம் கொஞ்சம் கோவப்படும் இந்த காலகட்டம். ஸோ எதிர்ப்புகளை பெருசாக உருவாக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். மற்றபடி வேலையில் எல்லாமே சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது. சரி, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, மகரத்துக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுயதொழிலில் பெருசாக அதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். இப்போ அந்த ஏமாற்றம் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா ராகு சனியை கடந்து கீழே வர்றாரு. 18ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய காலம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுவேன். மே மாதம் 18க்கு மேலே சுயதொழிலில் கொடிகட்டி பறக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, என்னென்னவெல்லாம் செஞ்சால் நீங்கள் டெவலப் ஆவீங்களோ அதை எல்லாத்தையுமே மே 18க்கு மேலே படிப்படியாக படிப்படியாக செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு மகரத்திற்கு அப்படிங்கிறத சொல்லலாம்.
தொழில் சார்ந்து புது புது மாற்றங்களை செய்ய போறீங்க. இது நாள் வரைக்கும் தொழிலில் நல்ல மாற்றங்களை செய்தும் நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியும் அதற்கான ரிசல்ட் கிடைக்காம இருந்துட்டு இருந்தது இல்லையா? இப்போ நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ, என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதற்குண்டான பலாபலன் கிடைக்க காத்திருக்குது. இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே மே 18க்கு மேலே நோட் பண்ணிக்கோங்க. மே 18க்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான மாற்றங்களுமே உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை, நல்ல பெயரை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுறதுக்கு காலம் கணிஞ்சு வந்தாச்சு. ஸோ அப்போ தைரியமாக இருங்க. மே 18 வரைக்கும் கொஞ்சம் கவனம். ஏன்னா நீங்கள் நிதானமாக இருக்க மாட்டீங்க மே 18 வரைக்கும். ஏன்னா அப்நார்மலான விஷயங்களை நம்பிட்டு அதுக்குள்ளே போய் இறங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தாண்டும் போது, அந்த விஷயத்தை தாண்டும் போது நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. தொழிலில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை அடையிறதுக்கு மகரம் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். சரி, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா 7ஆம் இடத்துல செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்துக்கு ஏதாவது சுப கிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கான்னு கேட்டால் எதுவும் கிடையாது. செவ்வாய் இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதி. அப்போது உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத உங்களை வாழ்க்கை துணை தெளிவாக தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் செயல்படுறது எப்படின்னா, உங்கள் விருப்பத்துக்கு எகெயின்ஸ்டா என்ன இருக்கோ, நீங்கள் என்ன செஞ்சால் சந்தோஷப்படுவீங்களோ அதை செய்ய மாட்டாங்க. என்ன செஞ்ச வருத்தப்படுவீங்களோ அதை தெளிவாக செய்வாங்க. அப்போ நம்மளுடைய பார்வைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கு தகுதி குறைவான நபராக தோற்றமளிப்பார். என்னமோ பேசுறது பண்றதெல்லாம் தான் இப்படி இருக்குது, ஆனால் செயல்ல ஒன்றும் இல்லையாப்பா, உன்னை என்னமோ நினைச்சேன், இவ்வளோதானா நீ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள ஒரு உங்களை இழுத்துட்டு போவாங்க. அப்போ வாழ்க்கை துணையின் மீதுள்ள நம்பிக்கை குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதற்கான நீங்கள் நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு தகுதியான நபராக அவர் அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு மனசு தோணும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, கட்டியாச்சு வாழ்ந்துதான் ஆகணும். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அப்படி தான் நினைப்போம். அதே நேரத்தில் நீங்கள் எவ்வளவுதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையின் பிடிவாதத்திற்குள் நீங்கள் சிக்குவீர்கள். அது முதல் 18 நாட்களுக்கு உங்களை போட்டு வறுத்து எடுத்துரும். நான் சொல்கிறத செய், எனக்கு இதுதான் சரின்னு படுது, நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன சொல்கிறது, அன்பாக சொன்னால் நம்ம மகரம் கேட்டுக்கும். என்றைக்குமே அன்புக்கு அடிமை மகரம். அதே போல் அன்பு பாசம் கிடைக்காம ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மகரங்கள் நிறைய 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 உண்டு. ஸோ அப்படி அன்புக்கு அடிமையான மகரத்துக்கிட்ட அன்பாக பேசுனா எல்லா காரியமும் நடக்கும். ஆனால் 7ஆம் இடத்துல கூடிய செவ்வாயும் 7 கூடிய சந்திரனை சுற்றிட்டே இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கு இல்லையா? ஒரு மாசத்துல 12 ராசியும் பார்த்துட்டு வந்துடுவார் சந்திரன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா? அப்போ 7ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்ககிட்ட அன்பை தர்றது கிடையாது, எல்லா நேரத்துலையும் ஒரு ஆர்குமெண்ட்ஸ், ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம், ஒரு ஆர்டரேட்டிவான பேச்சு, இதுதான் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்குது மகரத்துக்கு. ஸோ அப்போ இது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது இந்த மாதிரி நடந்துக்கிட்டா. ஆனால் அதை தான் அவங்க செய்கிறாங்க. பொறுக்க வரைக்கும் போர்க்கும் மகரம், சரி இவன் சொல்கிறாரு கேட்போம் அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்சம் கத்தி பேசுகிறோம், அப்பவும் கொஞ்சம் பெண் பண்ணி போகலான்னு நினைக்கும். அப்பவும் பெண் பண்ணி போயும் அவங்க மறுபடியும் கத்துறாங்க அப்படின்னா மே 18க்கு மேலே போடா சரிதான் அவன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம அவன் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அவன் கத்துறதில்ல, அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனம். அதுக்கு முன்னாடி வாழ்க்கை துணையை தாங்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதையும் பண்ணித்தான் ஆகணும். அதையும் பண்ணிட்டு பெண் பண்ணி பெண் பண்ணி பார்க்கும், நம்ம உடஞ்சு போயிடுவோன்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அந்த சூழ்நிலை வரும்போது மகரம் நீங்கள் அடுத்த வேலையை பார்த்துருவீங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஸ்பேஸை கொடுக்க மாட்டீங்க. ஸோ அப்போது இதை நீங்கள் கேட்குறத விட உங்கள் வாழ்க்கை துணைக்கு போட்டு காட்டுங்க, அப்படின்னா தான் அவங்க தெளிவாவாங்க. ரைட்டா? ஓகே. சரி, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, காதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா முதல் 14 நாட்களுக்கு காதல் சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் தயவு செஞ்சு செஞ்சுடுங்க. ஒரு ப்ரொப்போஸ் பண்ணுறதோ இல்லை காதலன் காதலிக்காக அந்த காதல் விஷயத்தை வீட்டில் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறதோ, குடும்ப நபர்கள்ட்ட அதை பற்றி பேசுகிறதோ, இப்படி காதல் சம்மந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னாடியே பண்ணிவிடுங்க. 14ஆம் தேதிக்கு மேலே அது அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஈவன் இன்னும் சொல்லப்போனால் மே மாதம் 31க்கு மேலே, மே மாதம் 31க்கு மேலே சுக்கிரன் பயிற்சி ஆகுது. சுக்கிரன் எப்போ மேஷத்துக்கு வந்தாலும் ரிஷபத்துக்கு வந்தாலும் அது உங்களுக்கு சாதகம் தான். முதல் 14 நாட்களுக்கு பண்ணுங்க, இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 16 நாள் கேப் விட்டுருங்க. அதுக்கப்புறம் மேக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம். குழந்தை பிறப்புக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னா கட்டாயமாக உண்டு. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முயற்சிகள் எடுக்கலாம். சுய முயற்சி அப்படிங்கிறது இங்கே கட்டாயமாக தேவை அப்படிங்கிறது சொல்லுது. ரொம்ப லேசினஸாக இருக்கிறீங்க மகரம், அந்த லேசினஸை தூக்கி தூர போடுங்க. குழந்தைகளுக்காக சில எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபுட் ஹேபிட்டை மாற்றிக்கிறது எல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு சான்சஸை இது மகரத்துக்கு சொல்லுது, இல்லைன்னு சொல்லலை. குழந்தைகளை எப்படி படிப்பாங்க? படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு ஒன்றும் சிறப்பில்லை. 18ஆம் தேதி வரைக்கும் படிக்கிறதுக்கே தோணாது. எதுக்குடா ஸ்கூலுக்கு போகிறோம், எதுக்குடா சம்மர் ஹாலிடே கூட விட மாட்டுறாங்களே அப்படிங்கிறது தோணும். மேற்கல்வி படிக்கிறவங்களுக்கு உயிர் அதுவும் அப்படித்தான். நாலு கூடியதை நீசமாக உட்காந்துருக்காரு இல்லை, படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், ஆனால் அதில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க முடியாது, நம்மளால் முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், பயம் இருக்கும். அதாவது அடுத்து என்ன கோர்ஸ் படிக்கலாம், ஹையர் ஸ்டடீஸ் என்ன போகலாம் அப்படின்னு நினைக்கிறத கூட அதை கரெக்டாக நம்ம யூகிச்சு இது பண்ணால் ஃப்யூச்சர் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட டெரிவ் பண்ண முடியாது. அப்போ இன்னொருத்தனுடைய அறிவுரையை கேட்டு பண்ணுறது அப்படிங்கிறது மகரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். சுய முடிவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. என்னதான் இருந்தாலும் 12ஆம் அதிபதி அஞ்சில் இருக்கார் இல்லையா, சுய முடிவுகளை தவிர்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. சரி, இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்? இல்லத்தரசிகளுக்கு அப்படிங்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் ராகுவை நோக்கி போகுது.
முடிஞ்ச அளவு ப்ராக்டிக்கலாக எது ஒத்து வருமோ, பாரம்பரியமாக என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க, அதை மட்டும் பண்ணுங்க. சரியா? சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும்போது சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். சிம்பிளாக ஒன்றும் இல்லை, மருதாணியை வைக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு பிடித்தமான விஷயம் இல்லையா? இப்போ மருதாணியை வைக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் அந்த கோனெல்லாம் இப்போ ஆர்டிஃபிஷியலாக இப்போ கோன் வந்துருச்சு இல்லையா, அதை வாங்கி வச்சிங்கன்னா கையில் உங்களுக்கு இது பிரச்சனையாயிடும். அது என்ன சொல்கிறதுனா அலர்ஜி மாதிரி ஆகிடும், வீக்கம் ஆகிடும், ஸ்வெல்லிங் ஆகும். ஸோ ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற விஷயங்களுக்குள்ள குடும்ப பெண்கள் போக வேண்டாம், பாரம்பரியத்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன்னா செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அது நடக்கிறது நடக்க தான் செய்யும். இல்லைன்னா ஃபுட் பாய்சன் ஆகும் ஏதோ ஒரு பக்கம். சரிங்களா? ஸோ அதை நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். சரி, அப்புறம் நிறைய விஷயங்களை மே மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். நண்பர்கள் நிறைய கேட்குறாங்க, அடிப்படை ஜோதிட வகுப்பு எடுத்து கொடுங்க, எங்களுக்கு அதில் ஒரு பேசிக் நாலேஜ் வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்காக இலவசமாகவே எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு எண்ணம். எவ்வளோ நண்பர்கள் சேர்றாங்களோ அந்தளவுக்கு சீக்கிரமாக நம்ம அந்த குழுவை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, கிரகம்னா என்ன, ராசினா என்ன, தசாபுத்தினா என்ன, அதே போல் வந்து திதி, யோகம், கரணம் இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், திருமண பொருத்தத்தில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இலவசமாகவே சொல்லித்தரலான்ட்டு இருக்கேன். இலவசமாக ஜோதிடம் படிச்சுக்கணும்னு விருப்பம் இருந்துன்னா தமிழ் எழுத்து படிக்க தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்ச நபர்கள், விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு உள்ளே வந்துடுங்க. வெகு விரைவில் அந்த ஜோதிட வகுப்பு எடுக்கப்படும். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்குள்ளே வர்றோம். இந்த மே 18லேருந்து மே 31 வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வுன்னு சொன்ன இல்லையா, அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், தெருமுனையில் இருக்க உங்கள் ஏரியாவில் தெருமுனையில் இருக்கக்கூடிய கோவில், எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் தெருமுனையில் மேக்ஸிமம் பிள்ளையார் இருப்பார். தெருமுனையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிடுங்க. போகும்போது மஞ்சள் துணி, 39 ரூபாய், 1 ரூபாய் காயின்ஸு, 39 காயினு, வெட்டி வேறு, அதே நேரத்தில் உங்களுக்கு ஜவ்வாது பொடி, அப்புறம் வசம்பு, இதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம், என்ன தெய்வம் இருந்தாலும் அவங்களுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டுருங்க. அந்த தெய்வத்துக்கு என்ன இஷ்டமான ஒரு மாலை ஒன்று வாங்கி போட்டுருங்க. இஷ்டம்னு வேண்டாம், ஒரு மாலை ஒன்று வாங்கி போட்டுருங்க. வாங்கி போட்டு தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த பொருட்களெல்லாம் தெய்வத்தினுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த மஞ்சள் துணிக்குள்ளே இந்த 4 பொருளையும், அந்த காசு, அதே போல் வந்து ஜவ்வாது பொடி, வெட்டி வேறு, வசம்பு இது எல்லாத்தையும் வச்சு கட்டி பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. அதே நேரத்தில் நகை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துலையும் வைக்கலாம். ரெண்டில் எங்கே வச்சிங்கனாலும் சரி வச்சுருங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது எப்போ செய்யணும் அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலன் வரக்கூடிய நாட்களில் அந்த விஷயத்தை செய்யுங்க. அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து சின்ன அமைப்புகள் 30 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய விஷயம். அதுவும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைக்குமானா கிடைக்கிறது ரேர், ரொம்ப ரேர். ஸோ சரியாக பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அந்த நிகழ்வு பெற்றுத்தரும். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் மகர ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.